வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலான agrijivan விவசாயத்திற்கு வரவேற்கிறோம். இன்று இந்த வீடியோவில் பன்றி வளர்ப்பு பற்றி அறிந்து கொள்வோம். மற்ற கால்நடை வளர்ப்பு தொழிலை விட பன்றி வளர்ப்பு அதிக லாபம் தரும் தொழிலாக இருப்பதற்கான காரணங்களை இந்த வீடியோவில் காணலாம். எனவே இந்த வீடியோவைப் பற்றி மேலும் பேசுவதற்கு முன், அனைத்து விவசாயி நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான தகவலை வழங்க விரும்புகிறோம். நீங்கள் புதிய பன்றி வளர்ப்பாளராக இருந்தால், உங்களுக்கு பன்றி வளர்ப்பு பற்றி தெரியாது. மேலும் இதனுடன் நீங்கள் அதைப் பற்றிய தகவலை பெற விரும்புகிறோம். உங்கள் பண்ணையில் உள்ள பன்றிகளுக்கு தீவனம் தயாரித்தல் மற்றும் அவற்றின் தீவன சூத்திரங்கள். பிறகு நீங்கள் எங்கள் அமைப்பான agrijivan வெளியிட்ட பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகத்தை படிக்க வேண்டும். இந்த புத்தகம் 11 வெவ்வேறு மொழிகளில் கிடைக்கிறது. ஹிந்தி, ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், ஆசாமிகள், பெங்காலி, பஞ்சாபி, குஜராத்தி, மராத்தி, ஒரியா. தீவனம் தயாரிப்பதுடன் பன்றி வளர்ப்பு பற்றிய முழுமையான தகவல்களும் இந்நூலில் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்க விரும்பினால், அதன் இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் டெலிவரி மற்றும் கேஸ் ஆன் டெலிவரி கிடைக்கும். புத்தகத்தைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைக்கலாம் அல்லது செய்தி அனுப்பலாம். பன்றி வளர்ப்பு என்பது குறைந்த செலவில் அதிக உற்பத்திக்கான நல்ல இறைச்சி உற்பத்தி தொழிலாகும். பன்றிகளை வளர்ப்பதன் மூலம் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதல் காரணம், மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு லாபகரமான தொழிலாகும். அதன் முதல் காரணம் பின்வருமாறு. குறுகிய காலத்தில் இறைச்சி உற்பத்தியை அதிகரிப்பதில் பன்றி முதலிடம் வகிக்கிறது. இந்த கண்ணோட்டத்தில் பன்றி வளர்ப்பு வணிகம் மிகவும் லாபகரமானது. 1 கிலோ இறைச்சியை தயாரிக்க பசு, காளை, எருமை போன்ற விலங்குகளுக்கு 10 முதல் 20 கிலோ வரை உணவு அல்லது தீவனம் கொடுக்க வேண்டும். அங்கு பன்றிகளுக்கு 3 முதல் 4 கிலோ உணவு அல்லது தீவனம் மட்டுமே தேவைப்படும். இரண்டாவது காரணம், பன்றி வளர்ப்பு மற்ற கால்நடை வளர்ப்பை விட அதிக லாபம் தரும் தொழிலாகும். அதன் இரண்டாவது காரணம் பின்வருமாறு. ஒரு பெண் பன்றி 4 மாதங்களுக்குள் பிரசவிக்கும் மற்றும் அதை சரியாக கவனித்துக்கொண்டால், அது ஒரு நேரத்தில் குறைந்தது 5 மற்றும் அதிகபட்சம் 16 குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும். இருப்பினும் சராசரியாக ஒரு பெண் பன்றி 10 முதல் 12 வரை பெற்றெடுக்கும் திறன் கொண்டது. குழந்தைகள். குழந்தை பிறந்து 2 மாதங்களுக்குப் பிறகு தாயின் பாலில் இருந்து குழந்தைகளை அகற்றிய பிறகு, பெண் பன்றி மீண்டும் கடக்கத் தயாராக உள்ளது. இவ்வகையில் முறையான நிர்வாகத்துடன் ஒரு பெண் பன்றி ஆண்டுக்கு 2 முறை மிகவும் கவனமாக குழந்தைகளை பெற்றெடுக்கும். மூன்றாவது காரணம், மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு லாபகரமான தொழில். இதற்கு மூன்றாவது காரணம் இது போன்ற ஒன்று. குழந்தைகளுக்கு நல்ல உணவு அல்லது தீவனம் கொடுத்தால், அவர்கள் 6 மாதத்தில் 70 முதல் 80 கிலோ எடையும், 6 முதல் 7 மாதங்களில் 100 கிலோ விற்கக்கூடிய எடையும் அதிகரிக்கும். மேலே உள்ள அனைத்து குணாதிசயங்களும் வெளிநாட்டு பன்றிகளின் சிறந்த இனத்தில் மட்டுமே காணப்படுகின்றன. பெரிய வெள்ளை யார்க்ஷயர் லேண்டர்கள்.
இத்தகைய சிறந்த இன பன்றிகள் நம் இந்தியாவிலும் அதிகம் காணப்படுகின்றன. 2 ஆண்டுகளில் அவற்றின் எடை 150 முதல் 200 கிலோ வரை இருக்கும். நான்காவது காரணம். மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு லாபம் தரும் தொழில். இதற்கு நான்காவது காரணம் இது போன்ற ஒன்று. சந்தையில் பன்றிகளுக்கான தேவை. இறைச்சி வியாபாரத்தின் பார்வையில் அதிக புரதம் பன்றி இறைச்சியில் காணப்படுகிறது. எனவே மற்ற விலங்குகளுடன் ஒப்பிடுகையில் பன்றி இறைச்சிக்கான தேவை அதிகமாக உள்ளது. ஐந்தாவது காரணம். மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு லாபகரமான தொழிலாகும். இதற்கு ஐந்தாவது காரணம் இது போன்ற ஒன்று. மற்ற விலங்குகளுடன் ஒப்பிடும் போது பன்றிகள் அழுகிய பழங்கள் மற்றும் காய்கறிகள், தானியங்கள், சமையலறை கழிவுகள், ஹோட்டல் கழிவுகள், பண்ணைப் பொருட்கள், இறைச்சி தொழிற்சாலை கழிவுகள் போன்ற தரம் குறைந்த உணவுப் பொருட்களை பயன்படுத்தி ஜீரணிக்கும் திறனை கொண்டுள்ளன. இருப்பினும் முறையான நவீன பன்றி வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பில் இருந்து அதிகபட்ச லாபம் கிடைக்கும். பன்றிக்கு சீரான மற்றும் பாதுகாப்பான உணவை வழங்குவது அவசியம். இதனால் பன்றி முடிந்தவரை குறைவாக நோய்வாய்ப்படும் மற்றும் குறுகிய காலத்தில் பன்றி விரைவாக எடை அதிகரிக்கும். ஆறாவது காரணம். மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு அதிக லாபம் தரும் தொழிலாகும். இதற்கு ஆறாவது காரணம் பின்வருமாறு. பன்றி வளர்ப்பு தொழிலால் நம் நாட்டின் உணவுப் பிரச்னைக்கு தீர்வு காண முடியும். நல்ல பெரிய பன்றிகள் ஒரு வருடத்தில் சுமார் 1 டன் எருவை கொடுக்கலாம். அதன் முடி தூரிகைகள் தயாரிக்க பயன்படுகிறது மற்றும் பல மதிப்புமிக்க மருந்துகள் அதிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இது சந்தையில் பன்றிகளின் தேவையை மேலும் அதிகரிக்கிறது. ஏழாவது காரணம். மற்ற கால்நடை வளர்ப்பை விட பன்றி வளர்ப்பு லாபகரமான தொழிலாகும். இதற்கு ஏழாவது காரணம் பின்வருமாறு. பன்றி வளர்ப்பு தொழிலை தொடங்குவது எளிது. மேலும் பண்ணை அமைப்பை உருவாக்குவதற்கும் உபகரணங்களை வாங்குவதற்கும் மிக குறைந்த மூலதனம் முதலீடு தேவைப்படுகிறது. மேற்கூறிய பலன்களை கருத்தில் கொண்டு நீங்கள் பன்றி வளர்ப்பை தொடங்கலாம். பன்றி வளர்ப்பு பற்றிய கூடுதல் தகவல்களை பெற விரும்பினால் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் செய்யலாம் அல்லது அழைக்கலாம். பன்றி வளர்ப்பு பற்றிய முழுமையான தகவலுக்கு நீங்கள் பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகத்தையும் வாங்கலாம். அதன் இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயி நண்பர்களே, எங்கள் வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து இந்த வீடியோவை அனைத்து பன்றி வளர்ப்பவர்களுக்கும் அனுப்பவும். எதிர்காலத்தில் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனலான அக்ரிஜீவனை சப்ஸ்கிரைப் செய்யவும். எனவே நன்றி விவசாயி சகோதரர்களே, அடுத்த காணொளியில் சந்திப்போம். மேலும் எதிர்காலத்தில் எந்த தலைப்பில் வீடியோ வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.